நம்ம நந்தினி வந்துட்டு இப்போ செம்ம கோவத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருக்காங்க. எதனால அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த சுந்தரவல்லியை உண்டு இல்லைன்னு பண்ணுற முடிவோடு தான் இருந்துட்டு இருக்காங்க. ஏன்னா ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா பல பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்கு. இதில் சுந்தரவல்லி வேறு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஃபோன் பண்ணி பயங்கரமான விஷயத்த எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டாங்க. அதாவது நந்தினியை வந்து பார்த்தீங்கன்னா தீர்த்து கட்ட சொல்லி தான் இந்த ஒரு விஷயம் நந்தினிக்கு தெரிஞ்சதுக்கப்புறமா, அதாவது நந்தினியை தீர்த்து கட்டுறதுக்கு ஆட்கள்லாம் வராங்க, எல்லாமே ஓகே தான். ஆனால் சூர்யா வந்து பார்த்தீங்கன்னா நந்தினியை காப்பாற்றி ரொம்ப நல்லது பண்ணிட்டாங்க. கடைசியில் இது எல்லாத்துக்குமே காரணம் சுந்தரவல்லி தான். அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா நந்தினியை மறுபடியும் இந்த ஊருக்கு வரக்கூடாது, இந்த வீட்டுக்கு வரக்கூடாது அப்படின்றதுக்காக இப்படி ஒரு வேலையை செஞ்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல ஆரம்பிச்சாங்க. இதை கேட்டோடனே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே பயங்கரமான அதிர்ச்சி, என்னடா நடக்குதுங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்துட்டு இருந்தாங்க. கடைசியில் என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நந்தினி வந்துட்டு சூர்யா சார் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா எப்போ என்ன வரக்கூடாது அப்படின்றதுக்காக கொல்ல துணிச்சாங்களோ இதுக்கு மேலேயே வந்து பார்த்தீங்கன்னா நான் அவங்கள சும்மா விட போகிறது கிடையாது, நடுங்க கார் எடுங்க, நம்ம உடனே வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து கிளம்பி போகிறோம், உங்கள் அம்மாவை நான் உண்டு இல்லைன்னு பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்ல போகிறாங்க. அதாவது ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சூர்யாவுக்கு நந்தினியை கொஞ்சம் கொஞ்சமாக பிடிக்க வந்துட்டு இருந்துச்சு. ஆனால் இந்த ஒரு செயலுக்கு அப்புறமா முழுசாக பிடிக்க போகுது. ஏன்னா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சுந்தரவல்லியை சுத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சூர்யாவுக்கு பிடிக்காது. இப்போ நம்ம நந்தினி வந்து பார்த்தீங்கன்னா இத்தனை நாளாக சுந்தரவல்லி அம்மா சுந்தரவல்லி அம்மா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சுற்றிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அது எல்லாமே முடிஞ்சு போய் கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சுந்தரவல்லி மேலே அவ்வளோ பயங்கர கோவத்தில் இருக்கிறதுனால நம்ம சூர்யாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம நந்தினி பிடிச்சது மட்டும் இல்லாமல் இப்போ முழுசாக பிடிக்க போகுது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நம்ம சூர்யா அதாவது நந்தினி வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர கோவத்தோட இந்த சுந்தரவல்லியை உண்டு இல்லைன்னு பண்ணால் எப்படி இருக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.